திருச்சி மக்களே, நம்ம திருச்சி மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கத்தலூர்ல மதுரா ப்ராப்பர்ட்டிஸோட பொன்னி அவென்யூ. உங்களோட சொந்த வீடோட கனவை நிறைவேற்றுறதுக்காகவே நம்ம மதுரா ப்ராப்பர்ட்டிஸ் பொன்னி அவென்யூவை 12 ஏக்கர்ல ரொம்ப பிரம்மாண்டமா கிராண்டா செக்யூரிட்டியோட அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. மதுரா ப்ராப்பர்ட்டிஸ்ல இருக்க எல்லா பிளாட்டுமே வந்து DTCP and RERA approval தான். அது மட்டும் இல்லாமல் பர் ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 499 அண்ட் 599 தான். மிக பிரம்மாண்டமாக 40 அண்ட் 30 ஃபீட் ரோட் வசதிகளோட காமனாக ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி கேமராவோட எல்லா வசதிகளோட ஸ்ட்ரீட் லைட் அண்ட் வாட்டர் இது எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் உடனே உங்கள் வீடை கட்ட வேண்டியதுதான். உங்களுக்கு இனாக்ரேஷனை முன்னிட்டு பட்டாவும் பத்திரப்பதிவும் இலவசமாகவே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. கோல்டு காயின் 2 கிராம்ஸும் தராங்க. இன்னைக்கே இனாக்ரேஷனும் பண்ணி ஒரு வீட்டுக்கான பூஜையுமே பண்ணிட்டாங்க. டோட்டலாக பொன்னி அவென்யூல 198 பிளாட்ஸ் இருக்கு. சீக்கிரமாக நீங்களும் வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you.